அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி பேர் பார்க்குறான் என்னுடைய யூடியூப்பை. இந்த பன்னெண்டு கோடி பேருக்கும் நான் தெரியும், ஆனால் நேரடியாக யாரையுமே சந்திக்கல. ஆனால் அந்த பன்னெண்டு கோடி பேருக்கும் என்னுடைய அறிவுரை போகணும். அதுக்காக தான் அந்த யூடியூப் சேனல் யூஸ் பண்ணின்னு. அதனால் எல்லா மக்களுக்கும் நான் சொல்கிறது, எல்லா மக்களுக்குமே, எல்லோரும் குடும்பத்தோட சாமியார் நான் காட்டுக்கு போகிறேன் வீட்டுக்கு போகிறேன் இந்த ஏமாத்தல் வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. குடும்பத்தோடு இரு, உன்னை தேடு. கடவுள்ன்றது உனக்குள்ள இருக்குது, உலகத்தில் எதுவும் கிடையாது. மதத்துல கடவுள் கிடையாது, மனசுல இருக்குது கடவுள். மத வழிபாடு வேற, கடவுள் வழிபாடு வேற. மத வழிபாடு பண்றவனு கடவுள் கிடையாது, கடவுள் வழிபாடு பண்றவனுக்கு மதம் கிடையாது. இந்த உண்மையை நீங்க உணர்ந்தீங்கன்னா உங்களுக்குள்ளவே இறைவனை நீங்க காணுவீங்க. இதை தான் நான் சொல்லி கொடுத்துன்னுக்கிறேன். மதம்ன்றது ஒரு நன்மை, சில காரியங்கள் செய்யறதுக்கு தேவைப்பட்டது. ஆனா கடவுள் அடையறதுக்கு அது உதவாது. ஆனா உனக்குள்ள இறைவன் இருக்கிறான், அதை தேடி புடி, நீ அதோட இணைஞ்சிடு, நீ உன் வாழ்க்கையை முடி. மரணம்ன்றது அப்பதான் நடக்கும். அது வரைக்கும் மனிதனுக்கு மரணம் நடந்தல, மனித உடலுக்கு தான் மரணம் நடந்தது. நீ போடுற துணி ரொம்ப அழகான துணி, சற்று தச்சு போட்டுக்கிற, ரொம்ப ரசித்து போடுற. ஆனா அது காலப்போக்கில் அது கிழிஞ்சு போகுது, தூக்கி போட்டு வேற புதுசு போடுற. ஆன்மா அந்த வேலையை தான் செய்துங்குது. நான் ஜாதியை பார்க்க மாட்டேன், மதத்தை பார்க்க மாட்டேன், ஆடையை பார்க்க மாட்டேன், மனுஷனுடைய மனசை பார்க்கறவன் நான். மனுஷனுடைய ஆன்மாவை பார்க்குறேன். ஆண் பெண்ணுன்னு நினைக்க மாட்டேன் நான். எனக்கு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒன்று தான் எனக்கு.
ஆன்மா மட்டும்தான்.
ஆன்மா மட்டும்தான் என்னுடைய குறிக்கோள். இங்கே ஆடைக்கே வேலை கிடையாது, உயர் ஜாதி தாழ்ந்த ஜாதி அதெல்லாம் கிடையாது. மனித மொத்தத்தில் நல்லவனா கெட்டவனா அது மட்டும்தான் ஒன்றும்.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். சாமி, நான் வந்து சாமி மெட்ரோவில் வேலை செய்கிறேன்.
ஆத்மா வணக்கம்யா.
மெட்ரோ முத்தமிழ் வீடு.
ம் எங்க? ஆ ஆ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நான் மெட்ரோவில் வேலை செய்கிறேன் மேடம், டைம் கீப்பரு.
ஆ கிட்ட வச்சு கிட்ட.
முத்தமிழ் நகர் வீடு.
ஆ
நான் வந்து சரி ஐயா வந்து எப்படி கான்டாக்ட் பண்ணேன்னா, ஆ எப்படி கான்டாக்ட் பண்ணால், நான் வந்து முதல்ல குழந்தை இல்லாத இருந்தது சாமி.
கிட்ட வச்சுக்கோங்க. ம்
எனக்கு தொண்ணூறில் மேரேஜ் ஆச்சு.
ஆ ஆ
அப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் தான் இருக்கும்.
ம்
நான் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்து இருந்தேன்.
ம் ம்
கோயில் எல்லாத்துக்கும். பௌர்ணமினா திருவுடை, வடிவுடை, குடிவுடை, செவ்வாய்க்கிழமைனா முருகர் கோயிலுக்கு, வெள்ளிக்கிழமைனா தவறாத கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன்.
ஆ
போய் போய் எனக்கு வந்து என்னடா இது இவ்வளோ கோயிலுக்கு போ கோயிலுக்குலாம் போகிறோமே, நம்மளுக்கு ஏதோ இது பாக்கி இல்லை அப்படின்னு யோசனை பண்ணியிருந்தேன். சரி, ஒரு பிரதர் என்ன செஞ்சார், ஆஃபீஸில் கிறிஸ்டின் கோயிலுக்கு என்னப்பா வாப்பான்னு இட்டுன்னு போனார்.
ம்
நாங்கள் வந்து பத்து வருஷமாக போயிட்டு இருந்தேன் நான்.
ம் ம்
போயிட்டு வந்தோம். அவர் பாஸ்டர் சொன்னார், உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு பொண்ணு இருந்தாலும் அது மாதிரி ரெண்டு மூணு பொண்ணு வருது, ரெண்டு பொண்ணு பிறந்தது எனக்கு. சரி, நான் இப்படியே போயினே இருந்த லைஃபு.
இப்போது நான் வந்து அதான் கிறிஸ்டின் கோயில் போயிருந்தேன் சாமி. அவர் பாஸ்டர் நான் சொன்னார், ரெண்டு பொ பொண்ணு சொல்லிட்டு இது பண்ணார்.
அவங்கள பார்த்தே பேசுங்க, அவங்கள பார்த்து பேசுங்க,
இப்போ சொன்ன உடனே எனக்கு அந்த ரெண்டு குழந்தைங்க பிறந்தது. எனக்கு பிறந்த உடனே நானாக செஞ்சேன்.
கிட்ட வச்சுங்க.
சரி இப்படியே போயினே இருந்தது லைஃப் நம்மளுக்கு. அப்புறம் அவங்க சொல்கிறதெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் எதுவும் எதுவும் பண்ணல, எனக்கு திருப்தி கிடைக்கல. இப்படியே போயின்னு இருந்தது காலம். அவள் அது ஒரு விலகிட்டு நம்ம சாமி கும்பிட ஆரம்பிச்சுட்டே இருந்தேன். இருக்க சொல்ல நம்ம ஐயா வீடியோ ஒரு வருஷமாக பார்த்துனே இருந்தேன். ஒரு வீடெல்லாம் கொஞ்சம் கட்டின்னு இருந்தேன். பல பிரச்சனையாக குழப்பம் அப்படிலாம் இருந்துட்டே இருந்தது. ஐயா வீடு அவர் சொல்லுவார், நூற்றி எட்டு வாட்டி ஓம் நம சிவாயா நம, ஓம் நம சிவாயா நம சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதை சொல்லி சொல்லி எல்லா விஷயம் எனக்கு முடிஞ்சுது சாமி. எல்லாம் கை கொடுத்தது, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. பக்கத்து வீடு இந்த பக்கத்தில் ஒரு பிரச்சனையாக இருக்கும். நான் எதுவும் நினைக்கிறேன், ஐயாவை நினைப்பேன். நேராக போவேன், சொல்லிடணுமா அவங்க சண்டை போட்டவங்களாம் விலகி போயிடுவாங்க. எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சோடனே இப்போது ஐயா வந்து உடம்புல ரொம்ப சரியில்லாத இருந்தார். பார்த்தேன், ஐயா போய் பார்க்கணும், உடம்பு சரியில்லை. வீடியோ பார்க்க ஆரம்பிச்சேன் ஒரு வருஷமாக. சரி ஐயா போய் பார்க்கணும், பார்த்து அவர்கிட்ட இது பண்ணணும்னு நேராக வந்து நாலாம் மாதம் வந்து பார்த்துட்டு ஐயாவை பார்த்துட்டு உடம்புல ரொம்ப சரியில்லை. அஞ்சாம் மாதம் இதாகிட்டார். நான் போய் வந்து உபதேசம் வாங்கிட்டேன். ஆறு மாதம் ஆகுது சாமி. இப்போ காதில் வந்து அந்த சவுண்டு எஃபெக்ட் இருந்துகிட்டே இருக்குது. அது இப்போ ஆறு மாதம் ஆகுது. ஆனால் எது இருந்தாலும் சாமி ஐயாவை நினச்சோமா எல்லாமே அற்புதமாக நடக்குது சாமி, எந்த குறையும் இல்லை. நான் நல்லா வந்து சரக்கு நல்லா சா சாப்பிடுவேன் சாமி. தண்ணி டெய்லி ஆயிரம் ரெண்டாயிரம் செலவாகும். இப்போ எதுவுமே கிடையாது சாமி. ஐயாவுடைய வந்தோடனே எந்த எல்லா பழமும் போயிடுச்சு சாமி. எதுவுமே சாப்பிட்றதில்ல, ஏதோ கவுச்சி எதுவுமே நான் எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. எப்போ ஐயா நினச்சின்னா எல்லாமே வெற்றி மேல் வெற்றி தான் சாமி, எல்லாமே ஜெயமாகுது. அவர் ஆசையா. அப்போ இன்னொன்று டவுட்டு சாமி, இப்போது இவர் திருஞான சம்பந்தர் இல்லை, அவர் வந்து குழந்தையா வந்து சக்தி வந்து காட்சி கொடுத்தாங்க இல்லைண்டா. இப்போ வந்து அது மாதிரிலாம் நடக்க மாட்டுது. அதெல்லாம் எதனால சாமி?
திருஞான சம்பந்தம் பிறக்கலன்னு அர்த்தம்.
அது மாதிரி யாரும் இல்லைங்களா சார்? ஐயா இருக்கிறாரு இல்லை, அம்மனே வந்து காட்சி கொடுத்தாங்க சொல்கிறாங்க.
திருஞான சம்பந்தம் திருஞான சம்பந்தம் பிறந்தா
அது மாதிரிலாம் இப்போ எதுவும் நடக்கிறதில்லை. அதெல்லாம்
நடக்காது சாமி. ஏன் நடக்காதுன்னா, இப்போ பெங்களூரில் கொஞ்சம் வருஷத்துக்கு நீங்கள் கேள்விப்பட்டீங்களா தெரியல, பெங்களூரில் ஒரு சிவன் கோயில் இருக்குது.
சரி சார்.
அந்த சிவன் கோயிலுக்கு போன ஒருத்தர் என்ன பண்ணிட்டாரு, நாக்கு அறுத்து அதில் போட்டார். உண்டியில் உண்டியில் நாக்கு அறுத்து போட்டார். அவர் அதை அதுக்கு சொன்ன காரணம் என்னன்னா, கண்ணப்பர் கோயில் காளாஸ்திரி போனேன் காளாஸ்திரி போனால் அவர் க கண்ணப்பர் என்ன பண்ணிட்டாரு, கண்ணன் நோண்டி இறைவனுக்கு வச்சார். வச்சதுக்கப்புறம் திரும்ப அவர் இறைவன் காட்சி கொடுத்து அவர் கண்ணையும் கொடுத்து காப்பாற்றின மாதிரி நான் நாக்கு அறுத்து போட்டால் என்னை வந்து இறைவன் காட்சி கொடுத்து என் நாக்கை காப்பாற்றி கொடுப்பாரு ஒரு நினப்பு. அதுக்கு விளக்கம் சொன்னார். ஏன்ப்பா அப்படி பண்ண அப்படின்னா இதை சொன்னார். ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தரை பண்ணோம்னா அது கண்டிப்பாக நடக்காது சாமி. கண்ணப்பர் யாருக்குன்னா முன் உதாரணம் யாரா இருக்காங்களா? யாருமே கிடையாது. அது இயல்பாக வந்தது. போகிறாரு, போன உடனே கல்லில் சிவலிங்கத்துலேருந்து ரத்தம் வருது. ஏன்பா சிவலிங்கன்றது ஒரு கல், அதுலேருந்து எப்படி ரத்தம் வரும்? அவர் அந்த அறிவெல்லாம் யோசிக்கல. என்னப்பா அது இறைவன்றாங்க, இறைவன்கிட்டேருந்து க கல்லேருந்து தனி ரத்தம் வருது, என்ன பண்ணலாம்? யாரோ சொல்லிக்கிறாங்க கண்ணுக்கு கண்ணை வை அப்படின்னுக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாரு, ஒரு கண்ணை தூக்கி அந்த கண்ணில் வச்சோடனே நிறுத்தி நின்று போச்சு. அப்போ நின்று போச்சு, நிம்மதியாக இருக்கும்போது பார்த்தா இன்னொரு கண்ணில் ரத்தம் வருது. அப்போ என்ன பண்ணுறாரு, இன்னொரு கண்ணை நோண்டலான்னு போகும்போது அவர் என்ன பண்ணாரு, இந்த கண்ணையை நோண்டிட்டா நமக்கு எங்கே வைக்கணும் அடையாளம் தெரியாது அப்படின்னு என்ன பண்ணாரு, காலை எடுத்து போய் அவர் கண்ணில் வச்சுட்டு அதுக்கப்புறமா கண்ணை நோண்டுறாரு. அப்போ அந்த பக்தியை யாருமே சொல்லிக் கொடுக்கல. அப்பா நீ இப்படிலாம் பண்ணுன்னு யாருன்னா குருநாதரை சொல்லி கொடுத்தாங்க? இல்லை, தானாக வந்ததுனால இறைவன் காட்சி கொடுத்தடே இப்படிலாம் பண்ணாதடா, நான் தாண்டா உன்னை சோதிச்சுன்னு காட்சி கொடுக்குறான். நாம் அவரை மாதிரி இவர் எனக்கு வருவாருன்னு சொல்லி நாக்க அர்த்தானா எதை அர்த்தான்னா கிடையாது. இறைவனும் வரப்போதில்லை, நமக்கு ஒரு உறுப்பு தான் டேமேஜ். அந்த மாதிரி திருஞான சம்பந்தர் வந்தாங்களே, இப்போ ஏன் வரல அப்படின்னா, திருஞான சம்பந்தர் திரும்ப பிறந்தாருன்னா அதே மாதிரி அம்மா வந்து பால் கொடுப்பாங்க. அவங்க ஏன் வரலன்னா இங்கே திருஞான சம்பந்தம் பிறக்கிறது இல்லை, ஒன்னோட முடிஞ்சு போச்சு.
ஆ சரி சார், சரி சார்.
ஒருத்தரை மாதிரி இன்னொருத்தர் இந்த உலகத்தில் கிடையாது. ஒரு ஞானி மாதிரி இந்த உலகத்தில் இன்னொரு ஞானி பிறக்கிறது இல்லை.
ஐயா இருக்கிறாருல்ல, நான் ஐயா.
சுந்தரர் போறாரு சாமி, சுந்தரர் போறாரு.
ஆ ஆமாம், சரி சாமி.
அவர் எப்பா இவன் வேலைலாம் முடிஞ்சிச்சு நீ கிளம்பு அப்படின்னு என்ன பண்ணுறாருங்க, வெள்ளை யானை வந்து கூட்டும் போது
அப்படியா சார்? சரி சார்.
சரி சுந்தரர் போனார். அதுக்கப்புறம் யாராவது வெள்ளை யானைலாம் போனாங்க?
இல்லை சாமி.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வழிமுறை இறைவன் வகுத்துக்கிறான் சாமி.
சரி
ஏன் வரலன்னு கேள்வியை கேட்கக்கூடாது, அது அவங்களுக்கான நியதி.
சரி
எனக்குன்னு இறைவன் ஒரு வகை வழி வச்சு வச்சிருப்பான், நான் அதை தேடி போகணும்.
சரி சாமி,
இங்கே கேள்வி கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை சார்.
சரி சார்.
நல்லா தான் கேட்டது.
ஆனால் இன்னொன்று சாமி, இப்போ வள்ளலார் இருக்கிறாருங்க சாமி, அவரு கூட நூறு இரநூறு வருஷம் ஆகுது இல்லை சாமி அவர் மறைஞ்சு. ஆனால் அவர் கூட அவங்க அண்ணி வீட்டில் தான் சாப்பா நைட்டு வடிவுடையம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்து நைட்டு வந்து வராரு, கடு கேட்டை மூடிடுறாங்க. அப்போ என்ன செய்கிறாரு, வெளியே படுத்துடுறாரு. பட்டோன்னா அவங்க அண்ணி என்ன செய்கிறாங்க, காலைல கதவு திறந்து ஏன்பா சாப்பிட வரல? இல்லை நீ நீங்கள் தான் வந்து சாப்பாடு கொடுத்தீங்களே, நைட்டு வந்து குத்துட்டு தானே நீ போனீங்கன்ற அந்த வடிவுடைய அம்மனே வந்து குத்துக்கிறாங்க. ஒரு ஐதீகம் இருக்குது சார்.
அதுதான் சாமி, அதுதான் சொல்றது.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
நமக்கே அதுக்கான தகுதி வந்தால் இறைவன் நம்மளை தேடி வந்துடுவான். நம்ம பண்ண வேண்டியது தகுதி ஏற்படுத்துகிற வேலை தான்.
எனக்கு சரி, இன்னொரு விஷயம் சாமி, நான் எவ்வளோ அதாவது ஒரு ஒரு கிறிஸ்டின் கோயில் பத்து வருஷம் போயிருந்தேன் சாமி.
ம்
இப்போ எல்லாம் ஜபம் பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவேன், எல்லாம் செஞ்சுருந்தேன். ஆனால் எனக்கு ஒரு பிடிப்பு இல்லை சாமி. அவனா சார் சைத்தான்றான், வெள்ளையனே வெளியேற்று அப்படிலாம் பாஸ்டர் பேச ஆரம்பித்தாங்க. யோசனை பண்ணேன். நான் வந்து சின்ன வயசுல சாமி கோ கோயில் தான் போவேன். என்னடா அது இத்தனை சாமி சொல்கிறாங்களே, நம்மளுக்கு எதுவும் ஒரு பிடிப்பே இல்லை எனக்கு. நான் இதை கும்பிடாத எதுதான் சாமின்னு தெரியல, யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். ஐயா வீடியோ ஒரு வருஷம் பார்த்துட்டே இருந்தேன் சாமி. பார்க்கணுன்னா ஒன்று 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 அப்படியே தெரிய ஆரம்பிச்சு சாமி. எதுவுமே செலவு கிழவு எதுவுமே கிடையாது.
டெய்லியும் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா செலவு பண்ணுவார். அதெல்லாம் நம்ம இது வரணும். ஆனால் என்ன ஒன்று பார்த்தேன், ஐயா வீடியோ பார்க்கும்போது எல்லாத்தையும் விட்டேன் சாமி. வந்தேன், ஐயா உடல்நிலை சரியில்லைன்னொன்னா முதல்ல வந்து பார்க்கணும், நேராக வந்து பார்த்தேன் சாமி. மறு மாதம் வாங்கிட்டேன், ஐயாவை பார்த்தேன், வாங்கிட்டேன். இவ்வளோ பாக்கியம் கிடச்சிது சாமி.
சிறப்பு சிறப்பு,
ஆனால் இப்போட அவர் சொல்லுவார் ஒரு வார்த்தை, ஓம் நம சிவாயா நூற்றி எட்டு வாட்டி சொல்லுங்கடா. எந்த வேலையை செய்யணும் அதை சொல்லிக்கினே தான் சாமி போவேன். பிரச்சனையாக வந்தாலும் சரி, ஏதோ எல்லாம் ஜெயம் உண்டாகும் சாமி.
நல்லது நல்லது.
ஆத்மானுங்க சாமி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம்.